அது அவர் துறை சார்ந்து சில நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை முன் வைக்கிறீங்க. அதாவது அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு திரைப்பட கலைஞர்கள் மட்டுமல்லாம இந்தியா முழுவதும் உள்ள இந்தி கலைஞர்களையும் அங்க போவேணான்னு சில விடயங்களை தடுக்கணும், அப்படி போன்ற விடயங்களையும் நீங்க கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. அதற்கு ஐயா சொன்ன பதில் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இல்லை, அது வந்து முயற்சி எடுத்து அதை செய்திருக்காங்க அந்த காலகட்டத்தில்.
ம்.
அதாவது அப்போ என்னன்னா, இங்கே எப்படி கருணாநிதி வந்துட்டு உடனே அந்த மாநாட மயிலாட மாதிரி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி செம்மொழி மாநாடுன்னு ஒரு அலப்பறை பண்ற மாதிரி இலங்கை கவர்மெண்ட்டு ஒரு சகஜ நிலைக்கு வந்துட்ட மாதிரி அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரியும், தமிழ் மக்கள் இப்படிலாம் இருக்கிறாங்கன்ற உலகம் பேசப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த மக்கள்கிட்டயே ஒரு இசை நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் உள்ளிட்ட வட இந்திய பெரும் பெரும் ஆளுமைகளை திரைப்படத்துறை சார்ந்தவர்களை பண்றாங்க.
ம். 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 ம்.
அப்போதான் இங்கிருந்து இவர்களை போன்ற ஐயா மணிவண்ணனை போன்றவர்களும் மிக பெரு ஆளுமைகளை இங்கிருந்து கேட்டுக்கிட்டாங்க. ஒரு அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் ஒரு பெரிய டீம் மும்பை வரைக்கும் போயிட்டு இந்த பிரபலமான கலைஞர்கள்ட்ட நேரடியாக சந்திச்சு, இந்த மாதிரி நீங்கள் அங்கே போகக்கூடாது, ஒரு இனப்படுகொலை செய்த நாடு, இத்தனை லட்சம் பேரை கொலை செய்திருக்குது, நீங்கள் போய் கலந்துக்கிறது சரியான்றதை பேசுகிற அந்த அரசியல் வரைக்கும் அன்னைக்கு நடந்தது. அவர் சுட்டி காட்டுறாரு.
ம்.